அத்வைத சாஸ்திரத்திலும் சக்தி லீலை முதலியன. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லாமல் விடப்படாது. அத்வைதத்தில் சிருஷ்டி சமாச்சாரம் முழுவதையும் மாயை என்று வைத்துவிட்டதால் சக்தி என்பதை அடியோடு சொல்லாமல் விட்டுவிட்டதாக நினைக்கப்படாது. ஞான வழியில் போகிறவனை சக்தி விஷயமாக திருப்ப வேண்டாம் என்பதால் அதை குறிப்பிட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்வதில்லையே தவிர சக்தி என்ற ஒன்றையே அது பிரஸ்தாவிக்க கூட இல்லை என்பது இல்லை. சாந்தோக்கியத்தில் ஒரு இடத்தில் பரமாத்மாவை சொல்கிற போது சர்வ கர்மாவும் சர்வ காமமும் சர்வ கந்தமும் சர்வ ரசமும் படைத்தது அது என்று இருக்கிறது. பரமாத்மா ஆசைப்பட்டதால் அகாமயத அந்த ஆசையிலேயே ஏகவஸ்து அநேகமாயிற்று என்று தைத்திரிய உபனிஷத்தில் வருவதை முன்னாடியே சொன்னேன். தன்னந்தனியாக இருப்பதில் சந்தோஷம் காணாமல் பரமாத்மா தனக்கு ஒரு கூட்டாளி வேண்டும் என்று ஆசைப்பட்டது. ஆசைப்பட்டு தானே பதிபத்னி என்ற இரண்டு பேர்களாயிற்று என்பதாக காமேஸ்வர காமேஸ்வரி தத்துவத்திற்கு ரொம்ப கிட்டே ஒரு அபிப்பிராயம் பிரகதாரண்யத்தில் வருகிறது. அந்த இரண்டு பேரையும் தாய் தந்தையராக கொண்டுதான் சகல இனங்களும் சிருஷ்டியானது என்று மேற்கொண்டு அந்த உபனிஷத் சொல்கிறது. உபனிஷத்துக்களில் இப்படி பரமாத்மா சர்வ சக்தியும் படைத்திருக்கிறது என்று சொல்லியிருப்பதை பிரம்மசூத்திரமும் சர்வோபேதாச்ச தத் தர்சனாத் என்று எடுத்து காட்டியிருக்கிறது. இந்த மாதிரி இடங்களை நம் ஆச்சாரியால் பாஷ்யத்தில் மழுப்பிக் கொண்டு போவதே இல்லை. தாம் மாயை கொள்கையை சொல்வதால் சக்தி சம்பந்தத்தை தொட்டும் தொடாமலும் அர்த்தம் பண்ணிவிட்டு மேலே ஓடுவது இல்லை. மேலே சொன்ன சூத்திரத்தின் பாஷ்யத்தில் அவர் ஸ்பஷ்டமாகவே சர்வ சக்தி யுக்தா பரா தேவதா என்று சொல்லியிருக்கிறார். மாயை என்பதை அவரே டிஃபைன் பண்ண முடியாத அனிர்வச்சனீய வஸ்து என்று வைத்துவிட்டதால் சக்தி எங்கே இருந்து வந்தது என்கிற மாதிரி கேள்விகளுக்கு பயப்பட வேண்டி இருக்கவில்லை. லோகத்தின் மற்ற வஸ்துக்களோடு ஒப்பிட்டு அதெப்படி முடியும் என்று பிரம்ம தத்துவத்தின் விஷயத்தில் கேட்பதற்கு இல்லை. அதிகம்பீரமான, அதாவது ரொம்பவும் ஆழம் வாய்ந்த பிரம்மத்தை ஸ்ருதி சொல்லியிருப்பதை கொண்டுதான் ஆழங்கான முடியுமே தவிர தர்க்கத்தால் அல்ல என்று அவர் அடித்து சொல்லியிருக்கிறார். பிரம்மமாகவே இருக்கிற சமாதி நிலையில்லாமல் பிரம்மத்தை பற்றி பேசுகிற நினைக்கிற நிலையில்தான் சிருஷ்டி விஷயமே வருகிறது. சுத்த ஞானமாக இருக்கும்போது நிர்குண பிரம்மமாக இருப்பதே இவ்வாறு சிருஷ்டி என்ற அவித்யா மாயா கல்பித விஷயத்தோடு சம்பந்தப்படுத்தி பெறும்போது சர்வசக்தி யோகம் பெறுகிறது என்று இங்கே ஆச்சாரியால் சொல்கிறார். சிவஹா சக்தியா யுக்தஹா என்பதேதான் பிரம்மம் சர்வசக்தி யோகம் பெறுகிறது என்பதும்.
லீலையாக சிருஷ்டியை சொல்வதும் பிரம்மசூத்திரத்தில் இதை அடுத்தே சொல்லப்பட்டிருக்கிறது. லோகவத்து லீலா கைவல்யம் என்று. அங்கே பாஷ்யத்தை முடிக்கும்போது ஆச்சாரியாள் சிருஷ்டி விஷயத்தை ஸ்ருதி சொல்வதும் நிர்குணமான பரம சத்திய தத்துவத்தைச் சேர்ந்தது இல்லை, இது அவித்யா கல்பிதமான நாம ரூபமான துவைத பார்வையில் பார்க்கிற விவகார சத்தியம்தான் என்று அத்வைதமாகவே கொண்டு போனாலும் விவகாரம் என்று ஒப்புக்கொள்கிற நிலையில் சிருஷ்டியைச் செய்யும் ஈஸ்வரனின் லீலையை ரொம்பவும் ரசித்து ஸ்லாகித்து எழுதியிருக்கிறார். ஜெகத் ரசனை பிரபஞ்ச நிர்மாணம் நமக்கு வேண்டுமானால் மகா பெரிய சாதிப்பாக தோன்றுகிறதே தவிர ஈஸ்வரனுக்கு வெறும் விளையாட்டு மாத்திரம்தான், அவனுக்கு அபரிமித சக்தி இருக்கிறபடியாலே என்று சொல்லியிருக்கிறார். ஸ்பந்தம் என்ற உள் வைப்ரேஷனாலேயே அத்விதீய பிரம்மம் துவைத பிரபஞ்ச சிருஷ்டியை உண்டாக்குகிறது என்பதற்கும் உபனிஷத்தின் ஆதாரம் இருக்கிறது. இந்த ஜெகத் பூராவும் பிராணன் என்ற ஒரு உயிர் சக்தியிலேயே உண்டாகி அசைகிறது என்று கடோபனிஷத்தில் வருகிறது. அசைகிறது என்பதற்கு ஏஜதி என்று அங்கே போட்டிருக்கிறது. ஏஜனம் என்பதற்கும் கம்பனம் என்று அர்த்தம் என்று பாஷா சாஸ்திரம் சொல்கிறது. கம்பனம் என்றால் அசைவது. அசைவதிலும் வெளியில் இருந்து பிடித்து உலுக்கி அசையாமல் தானே அசைவது, வைப்ரேட் ஆவது என்று ஓரளவு அர்த்தம் கொடுப்பது. இதை கம்பனாத் என்று பிரம்மசூத்திரம் சொல்கிறது. இதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது இப்படி வைப்ரேட் செய்விக்கிற பிராணன் என்பது மூச்சுக்காற்றான வெறும் வாயு இல்லை, அது சாக்ஷாத் பிரம்மமேதான் என்று நிர்தாரணம் பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி இன்னும் அநேகம் தேடி பார்த்தால் கிடைக்கும். விவகார சத்தியம் என்பதாக மாயா சிருஷ்டியை அத்வைதமும் ஒரு நிலையில் ஒப்புக்கொண்டு பேசும்போது சாக்த சாஸ்திர அபிப்பிராயங்களுக்கு ரொம்பவும் ஆதரவாகவே சொல்கிறது என்று தெரிந்து கொள்வதற்கு ஸ்தோத்திரத்தை நாம் அணுக வேண்டிய முறை. பல சித்தாந்த விஷயங்களை ஆச்சாரியால் மனசு திறந்து அது அது இயல்பாக வரும்போது கொட்டியிருப்பதை கலந்தாங்கட்டியாக சொல்லியிருக்கிறாரே என்று நாம் தப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாமும் அவர் மாதிரியே மனசை திறந்து வைத்துக்கொண்டு மனசை அப்படியே ஸ்தோத்திரத்திற்கு கொடுத்து லஹரி அதன் போக்குப்படி அடித்துக்கொண்டு போகும்படியாக விட்டு அடக்கத்தோடு அம்பாளையும் அவரையும் வேண்டிக் கொண்டு இந்த ஸ்தோத்திரத்தினால் நாம் நல்லபடியாக பயனடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பாராயணம் பண்ண வேண்டும். பண்ணினால் ஸ்தோத்திரகர்த்தாவின் பாவத்திலேயே நாமும் லயித்து ஒரே அடியாக லயிக்காவிட்டாலும் கூட அந்த பாவத்தை புரிந்து கொண்டு அதில் தோய்ந்து திவ்யமான சந்தோஷம் பெற முடியும். வித்தியாசமான சித்தாந்தங்கள் வந்த போதிலும் நாம் வித்தியாசமான மனப்பான்மை இல்லாமல் ஸ்தோத்திரத்தின் பிரயோஜனத்தை அடைய வேண்டும் என்பது ஒன்று. இன்னொன்று, சாஸ்திரத்தில் தத்துவங்கள் தெய்வ ரூபங்களாக இருப்பதில் அல்லெகோரியாக உருவகமாக சில வர்ணனைகளும் விஷயங்களும் சொல்வதை கண்ணா பின்னா என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. அந்த சமாச்சாரங்கள் கண்ணா பின்னா என்று இருப்பதாக அர்த்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
அல்லிகரி என்பது அவ்வளவு சரியான வார்த்தை இல்லை. தத்துவங்களை நாம் வேண்டுமென்றே கதாபாத்திரங்களாக நம்முடைய கல்பனையால் ரூபகப்படுத்துவதுதான் அல்லிகரி. சாஸ்திர புராண விஷயங்கள் அப்படி யாரோ சாஸ்திரக்காரரோ பௌராணிகரோ தன்னுடைய கல்பனா சக்தியால் இட்டுக்கட்டியது இல்லை. பராசக்தியேதான் அந்த தத்துவங்களை அந்த ரூபங்களாக அந்த மகான்களுக்கு, மந்திர சித்தர்களுக்கு, ருஷிகளுக்கு காட்டியிருக்கிறாள். இந்த லோகம் நிஜம் என்றால் இதேபோல் அல்லது இதைவிடவும் இதிலிருந்து நம்மை விடுவித்து நம்முடைய நிஜஸ்வரூபத்தில் கரைப்பதற்கு சகாயம் பண்ணும் அந்த தத்துவ ரூபங்களும் கதைகளும் ரொம்பவும் நிஜமானவை. இன்றைக்கும் யதோக்தமாக ஜப தியானாதிகள் பண்ணினால், பக்தியில் நம் ஹிருதயத்தை உருக்கி கரைத்தால் அந்த ரூபங்களை தரிசனம் பண்ண முடியும். நாம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிற மாதிரி பார்க்க முடியும். ஆனால் நாம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதில் ஏற்படும் உணர்ச்சிகள் ஒன்றுமே இல்லை என்னும்படியாக இப்படி திவ்ய ரூப தரிசனம் பெறும்போது ஹிருதயத்தில் இருந்து பிரேமையும் ஆனந்தமும் பொங்கிக் கொண்டு வந்து நம்முடைய ஆதார வஸ்துவான நிஜ ஸ்வரூபானந்தத்தின் நிறைவான சாந்தி சந்தோஷங்கள் வரை கொண்டு சேர்க்கும். ஆகையால் அல்லிகரி என்பது சரியில்லை. சொல்ல வந்தது என்னவென்றால், தத்துவ ரூபங்களான தேவதாமூர்த்திகளை பற்றிய சமாச்சாரங்கள் சிலது லோகத்தில் மனுஷ்ய ஜீவர்களான நமக்கு எது வாழ்க்கை முறை என்றும் ஒழுங்கு என்றும் சரியானது நல்லது அழகு என்றும் வைத்திருக்கிறதோ அதற்கு மாறாகவும் இருக்கலாம். அப்படி இருப்பதால் அவை அசலே சரியில்லை, ஒழுங்கில்லை என்று நினைத்துவிடக்கூடாது. தத்வார்த்தம் என்ன என்று பார்த்தால் அது ரொம்ப சரி, ரொம்பவும் ஒழுங்கானது என்று தெரிந்துவிடும். இதேபோல காவிய மரபுகளை மதித்து சில விஷயம் சொல்கிறபோது லோக வாழ்க்கைக்கான அளவுகோலால் அது முழம் போட்டு பார்த்து சரியில்லை, ஒழுங்கு தப்பினது என்று தள்ளிவிடக்கூடாது. யதார்த்தத்தை அப்படியே காட்டுவது லோகதர்மி. இது வெறும் கார்பன் காப்பிதான், ரசம் இல்லாதது. அதை நாடகத்தில் ரசமாக காட்டுவதற்காக சில அம்சங்களை மெல்லிசு பண்ணி சில அம்சங்களை புஷ்டி பண்ணி காட்ட வேண்டும். இப்படி காட்டுகிறதே நாட்டிய தர்மி என்பார்கள். நாட்டிய தர்மி என்று ஒரு மரபாக வந்திருப்பதை நாடக ஆசிரியர் ஒவ்வொருவரும் தன்னுடைய சொந்த மனோதர்மப்படி நாடகங்கள் எழுதுவார்கள். நாடகத்துக்கு சொன்னது கவிதைக்கும் தான், சிற்பம் சித்திரம் எல்லாவற்றுக்குமேதான். லோக வாழ்க்கையை ஈயடிச்சான் காப்பியாக இமிடேட் பண்ணாமல் ரசம் கூடுதலாக தெரிவதற்கு அந்த கலை மரபுப்படி என்ன மாதிரி மாற்றி இருக்கிறதோ அதை கலைஞன் தன் மனோதர்மத்தில் இழைத்து கொடுக்க வேண்டும். இந்த மரபிலே நமக்கு சிலது ரசம் போதாதது, ரசம் குறைவானது, மிகையானது என்றெல்லாம் கூட தோன்றலாம். ஆனாலும் ஒரு பெரிய கவி பாரம்பரியமோ சில்பி பாரம்பரியமோ அந்த மரபுப்படி வழி வழியாக செய்து கொண்டு வரும்போது புதுசாக வருகிற கீழ்கன்றுகளும் அதை அனுசரித்து போவதுதான் மரியாதை பண்பு என்பதையும் அதுதான் மரபை ரட்சித்து நீட்டித்துக் கொடுக்க உதவும் என்பதையும் நாம் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சௌந்தர்யலஹரியை நாம் உரியபடி ரசிப்பதில் இது இரண்டாவது விஷயம். முதல் விஷயம், பலவித சித்தாந்த கருத்துக்கள் அதில் வருவதை வித்தியாசமில்லாமல் இந்த இடத்தில் சந்தர்ப்பத்தில் இந்த கருத்து சரி, முன்னே பின்னே இதே சித்தாந்தம் வருகிறதா என்று பார்க்க வேண்டாம் என்ற எண்ணத்துடன் பார்த்து ஒவ்வொரு வித அபிப்பிராயத்தையும் ஒப்புக்கொள்வது. இரண்டாவது விஷயம், தத்வரூபமாக உருவகம் உருவகக் கதை என்று இந்த நாளில் சொல்வது மாதிரி சில சமாச்சாரங்கள் வரும்போதும், கவி மரபை அனுசரித்து சில சமாச்சாரங்கள் வரும்போதும், நம்முடைய யதார்த்த லோக வாழ்க்கையின் ஒழுங்குமுறைகளை ஸ்டாண்டர்டாக வைத்துக்கொண்டு அவற்றை அளந்து பார்த்து சரியா இல்லை, ரசமாயில்லை என்று தள்ளிவிடக்கூடாது. இந்த அப்ரோச்சோடு அணுகுமுறையோடு நாம் சௌந்தர்யலஹரி மாதிரியான சாஸ்திரமாகவும் கவிதையாகவும் சேர்ந்து இருக்கப்பட்ட ஸ்தோத்திரங்களை படித்து பாராயணம் செய்தால்தான் அவற்றில் இருந்து முழு பலனும் அடைய முடியும். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், சௌந்தர்யலஹரியில் இப்படிப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் இருப்பதால் நாம் சுத்தமான மனசோடு அடக்கத்தோடு அப்ரோச் பண்ணி அப்படி பண்ணினாலே அடையக்கூடிய உத்தமமான பலனை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். பிரம்மத்தின் ஸ்தானத்தில் உள்ள சிவன், அதனுடைய இச்சையின் ரூபமான காமேஸ்வரி ஆகிய இரண்டு பேரும் சேர்ந்து சிருஷ்டி உண்டாவதை தத்துவரூபக சிருங்காரமாகவே ஸ்ரீவித்யா சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. இது மாதிரியான விஷயங்கள் நம் ஸ்தோத்திரத்திலும் இருக்கும். தத்வார்த்தத்தையே எடுத்துக்கொண்டு சுத்தமான மனசோடுதான் இத்தனை காலமாக உபாசகர்கள் அனுஷ்டானம் பண்ணி இதனால் காமாதி தோஷங்களை போக்கிக் கொண்டு உசந்த அனுபவங்களை அடைந்திருக்கிறார்கள். மூகர் பஞ்சசதியில் அடிக்கடி சொல்வார், அம்மா, நீ காமனை பஸ்மம் செய்த சிவனிடமே காமத்தை உண்டு பண்ணினாய். அதே நீ காமாதி தோஷங்கள் உள்ள ஜீவர்களின் காமத்தை போக்கி ஞானத்தை கொடுத்து விடுகிறாய் என்று. இதற்கு ஒரு முக்கிய காரணம் நம் ஜனங்களின் அப்ரோச்சும் நல்லபடி இருந்ததுதான். அப்படி இருந்தும் கூட உபாசனை சாதனை என்று தீவிரமாக இந்த விஷயங்களை அபியாசம் பண்ணுவது என்று வருகிறபோது குரு சிஷ்ய கிரமத்தில் ரொம்பவும் யோக்கியதை பார்த்து பக்குவம் பெற்றவர்களுக்கு மாத்திரமே உபதேசம் செய்து வந்தார்கள். தப்பாக நினைக்க இடம் தருகிறவைகளையும் சரியாகவே எடுத்துக்கொள்ள முடிபவர்களுக்கு மாத்திரமே சொல்வது என்று குரு சிஷ்ய கிரமத்தில் ரகசியமாக ரட்சித்து வந்தார்கள்.